தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கம் சுருக்க விழுந்த முன்குடுமி சோழியா சோற்று பருக்குலர்ந்த வாயா புலையா திருக்குழந்தை கோட்டானே குரங்கே நாயே போட்டாலே உணையுறுத்தி வேலையற்று போய் இது ஏதோ இந்த மழை மேகத்துக்கு அடியில் நின்று இந்த காலகட்டத்தில் நான் பாடும் பாடல் அல்ல காலமேக புலவன் ஒருவரை திட்டுவதற்காக பாடுறான் ஏன் திட்டுறான் வேலை வெட்டி இல்லாம தன்னை தொந்தரவு செய்யற ஒருத்தரை பார்த்து இவ்வளவு அருமையாக பாடி இருக்கிறான் நாம என்ன கேட்கிறோம் அவரும் எப்படி பேசுறாரு பாருங்க உன்னை ஈண்டெடுத்த பெற்றெடுத்த சொல்லல உன்னை பெத்ததே வேலை வெட்ட செயல்றா அப்படின்னு சொல்றதுக்கு நாய் பண்ணி குட்டி போடுறதுல அந்த மாதிரி சொல்றாரு ஒன்னு போட்டாலே வேலை போய் அப்படின்னு இப்ப அவர் அப்படி திட்டுறாருல்ல அதற்கும் அடுத்ததாக நாம பேச போற செயல்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று அடிக்கோடிட்டு சொல்லிக்கொண்டு ஐயா நியாயமாறே ஆட்சியாளரே உங்களுக்கு தான் வேலை வெட்டி இல்லைன்னா இந்த எஸ்ஐஆர கொண்டு வந்து எங்களையும் ஏன்யா வேலை வெட்டி இல்லாமல் இந்த வேலையெல்லாம் செய்ய சொல்றீங்க ஏன் ஏன் நாங்கள் கேட்கிறோம் நாங்கள் என்ன கேட்கிறோம் இது இந்த காலகட்டத்தில் தேவைதானா இவங்க என்ன சொல்றாங்க எஸ்ஐஆருங்கிறது ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு பிறகு இன்னும் நடக்கவே இல்லைங்க அப்ப இது தேவையான ஒரு விஷயம் தானே அப்படின்னா இந்த பத்து ஆண்டுகளாக எந்த ஆணியை பிடுங்கி கொண்டிருந்தீர்கள் இந்த பத்து ஆண்டா என்னத்தை பிடுங்கிட்டு இருந்தீங்க ஏன் செய்யல நீங்க யாரோட ஆட்சி நடந்துச்சு அப்போ இது எல்லாத்தையும் பத்தாண்டா உங்களால செய்ய முடியாத ஆறு கோடி மக்களுக்கு உண்டான வாக்குகளை சரி செய்து நாங்கள் கொண்டு வந்துடுவோம் எப்போ இந்த ஆறு மாசத்துலதான் இந்த ஆறு மாசத்துல வந்து அறுப்பு தள்ளணும் உங்களுக்கு இல்ல ஏன் இவ்வளவு நாளா என்னத்த பிடிங்கிட்டு இருந்தீங்க இதை நாங்க கேட்போமா மாட்டோமா அப்போ உங்களுக்கு இங்கே ஆளுகின்ற உயரத்துக்கு தென் தமிழ் தென் இந்தியாவில் உங்களால வர முடியல தமிழ்நாட்டுக்குள்ள உங்களால நுழைய முடியல அப்படின்னாக்க அதற்கு என்னென்னமோ தகுதி தத்தம் செஞ்சு பார்த்தீங்க கடைசியா கொண்டு வந்து எஸ்ஐஆர் வாக்காளர் வாக்காளர் பட்டியல் உங்களை எல்லாம் நீக்கிட்டா நீ ஓட்டு பட்டு தானே தேர்ந்தெடுக்கணும் ஓட்டு மிஷினா மாத்தியாச்சு மிஷின்ல என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் ஓட்ட கொண்டு வந்துடலாம் வாக்காளர் பட்டியலேருந்து உங்களை எல்லாம் நீக்கிடலாம் வட இந்தியெல்லாம் கொண்டு வந்து இங்க வாக்காளர்னா மாத்திடலாம் மாத்திட்டு நாங்க ஜெயிச்சிட்டோம் பத்தியா ஜெயிச்சிட்டோம் பத்தியான்னு சொல்லி வெக்கமா இல்லடா இருக்கலாம் வெக்கமா இல்ல உங்களுக்கு உண்மையாக நேர்மையாக ஒரு தேர்தலை சந்திக்கிறதுக்கு திராணி இல்லாத கட்சிகளாக இருந்து கொண்டு தமிழக மக்களை ஏன் உங்களை இன்னல்படுத்துறீங்க இந்த கொண்டு வந்து கொடுக்குறா பாருங்க எஸ்ஐஆர் ஃபார்மு அதை நல்லா படித்தவர்களாலே நிரப்பி கொடுக்க முடியாத அளவில் இருக்கு

இந்த ஸ்மார்ட் போனை பயன்படுத்த தெரியாத மக்கள் இருக்கக்கூடிய நிலைமையில இன்டர்நெட்டை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்றே தெரியாத நிலையில் இருக்கக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய நிலைமையில இன்டர்நெட்ல போய் தேடு எஸ்ஐஆர்ல பேர் இருந்துச்சா இல்லையான்னு தேர்வு நாங்க தான் வீடியோ போட்டமே நீங்க பாக்கலையா எப்படி நிரப்பணும்னு நாங்க வீடியோ போட்டமே நீங்க பாக்கலையா ஏன்டா வீடியோ பாக்குறதுக்கு ஸ்மார்ட் போன் வேணும் இன்டர்நெட் வேணும் இல்ல இதுவே இல்லாத இடத்துல ஆறு கோடி பேருக்கு மேல இருக்கக்கூடிய இடங்கள்ல நாங்க எல்லாத்தையும் நிரப்பி ஆறே மாசத்துல அறுத்து தள்ளிட்டு தேர்தல வச்சிருவோம் எப்படிப்பட்ட ஒரு பித்தலாட்டம் பாருங்க இதை மற்ற கட்சியினர் எதிர்ப்பதற்கும் நாம் தமிழ் கட்சியினர் எதிர்ப்பதற்கும் அடிப்படை வேறுபாட்டை நம்ம புரிஞ்சுக்கணும் மற்ற எல்லாம் என்ன சொல்றாங்க நீங்க எஸ்ஏஆர் பண்றதெல்லாம் சரிதாங்க அது வந்துட்டு நீங்க கொண்டு வாங்க கொஞ்சம் முன்னாடியே கொண்டு வந்துருங்க இல்ல காலம் தாழ்த்து கொண்டு வாங்க தேர்தல் முடிஞ்ச பிறகு கொண்டு நான் தேர்தல் முடிஞ்சு கொண்டு வந்தாலும் பீகார் எத்தனை நிக்கிறதுக்கு தானா கொண்டு வருவீங்க எங்க கேள்வி அதுதானே நீ வட இந்திய வாக்காளர்களுக்கு இங்க வாக்க கொண்டு வந்து குமிக்கிறதுக்காக தானே இதை பண்ற அதை தடுத்து நிறுத்துவதற்காகத்தான் நாம் தமிழ் கட்சி இங்கே வலுவான ஆர்ப்பாட்டங்களை எடுத்து போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறது என் நிலம் பறிபோய் நாளை இந்த இடத்தில் ஆட்சி அதிகாரத்தை நிறுவுகின்ற இடத்தில் ஒரு வட இந்தியன் வந்து உட்கார்ந்து நாங்க எங்க போய் நிற்போம் அதை தடுத்து நிறுத்துறதுக்காக தான் நாம் தமிழர் கட்சி தன் வலுவான குரலை இங்கு எழுப்பி கொண்டிருக்கிறது மீண்டும் மீண்டும் சொல்கிறோம் இந்த எஸ்ஐஆரை இங்க வரவிட மாட்டோம் நீ கொண்டு வந்து நிறுத்தி வச்சுட்டு என்னெல்லாம் திட்டம் உங்களை போட்டு கொண்டு வர்ற அதுல என்னெல்லாம் தகுடு திட்டம் பண்றேங்கிறத ஒன்னு ஒன்னா அம்பலப்படுத்தி கொண்டே இருப்போம் மக்கள் மத்தியில் இதை எடுத்து கொண்டு செல்வதை எங்கள் தலையாய கடமையாக செய்வோம் இதை முறியடித்து காட்டுவோம் நன்றி வணக்கம் நாம் தமிழர்